ஐயா எடப்பாடி பழனிசாமி நம்மளுக்கு தேவை ஒரு சீட்டு கூட வெல்லக்கூடாது, அதே நேரத்தில் வாக்குக்கே பணம் கொடுக்காட்டியும் ரெட்டலைக்கு எவ்வளோ வாக்கு விழுக்கும் அப்படின்றத அவர் வந்து ஒரு தடவை ஒரு எலியை வச்சு பரிசோதனை செய்கிற மாதிரி இருக்கிற கூட்டணி கட்சிகளை வச்சு ஒற்றை தலைமை, ஒரு ரூபாயோட காசு வேண்டாம், களப்பணி செய்ய வேண்டாம், இரட்டை இலைக்கு படுத்துக்கிட்டே ஜெயிச்சா எவ்வளோ வாக்கு விழுகும், படுத்துக்கிட்டே வேலை செஞ்சா வேலை செய்யாமல் படுத்துக்கிட்டே இருந்தால் எவ்வளோ வாக்கு விழுகும்னு அவர் சோதிச்சிட்டார்.
தன்னுடைய ஒற்றை தலைமையில எவ்வளவு வாக்கு வாங்குறோம் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன்.
அந்த வகையில் அவருக்கு வெற்றி. எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் பெற்ற வாக்கை விட இரண்டு விழுக்காடு அதிகமாக பெற்றுவிட்டார். ஒரு பக்கம் வாக்கு விழுக்காடு அதிகம், பெரிய வாக்கு வித்தியாசம்லாம் கிடையாது. தோல்வியை தவிர வாக்கு விழுக்காடு அவருக்கு பெரிதாக குறையவில்லை, மாறாக இரண்டு சதவீதம் இரண்டு விழுக்காடு பழைய வாக்கை தேத்திருக்காரு, காப்பாத்திருக்காரு. அண்ணாமலை மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறதற்கான வேலைகளை பூராமே ஒரு பக்கம் அம்மையார் அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் மூலமாக அந்த வேலையில பூரா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழிசை.
அப்ப எதிரியை ஒழிச்சது மாதிரி இருக்குது, பிஜேபி பக்கம் கூட்டணி போகாம மாதிரி இருக்குது, சிறுபான்மையினர் வாக்கு பூரா வாங்கினது மாதிரி இருக்கு, தன்னுடைய வாக்கு சதவீதத்தை இரண்டு சதவீதம் உயர்த்தின மாதிரி இருக்கு, பணத்தை செலவழிக்காம தன்னுடைய கேடர்ஸ் முன்னாள் அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர் பூராத்தையும் சேஃப்டி பண்ணி வச்சிருக்காரு. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு செலவழிக்க. அப்ப நீங்க அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமி ஐயாவையும் சாதாரண நினைக்காதீங்க. அவர் சாதுர்த்தியமா சதுரங்க வேட்டையை விளையாடிக்கிட்டு இருக்காரு, நல்லாவே தெரியும்.